வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா T N P S C group two group two A எக்ஸாமுக்கான unit eight டாப்பிக்கில் நம்ம தமிழ் இலக்கிய வரலாறு பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் வந்து தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஸோ தமிழ் இலக்கிய வரலாறு பொறுத்தளவுக்கு நம்ம தமிழில் படிப்போம் இல்லையா, அது எல்லாமே வரும். அதாவது எட்டு தொகை நூல், பத்து பத்து பாட்டு, அப்புறம் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அப்புறம் சங்ககால இலக்கியங்கள், காப்பியங்கள் எல்லாமே. ஓகேவா? ஸோ அதில் இருக்கக்கூடிய எல்லா செயல் பகுதிகள் எல்லாமே வந்து தமிழ் இலக்கிய வரலாறு வரும். ஸோ அப்போ நம்ம இந்த டாபிக் வந்து படிக்கும்போது குரூப் டூவோட யூனிட் எயிட்டுக்கும் யூஸ் ஆகும், நம்மளோட தமிழுக்கும் யூஸ் ஆகும். ஸோ அப்போ ரெண்டையுமே கம்பைன் பண்ணி படித்த மாதிரி தான். ஸோ எட்டு தொகை நூல்கள் எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஒவ்வொரு நூல்களையும் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து எட்டு தொகை நூல்கள். ஸோ எட்டு தொகை அப்படிங்கிறப்போ அதில் எட்டு நூல்கள் இருக்கும். அந்த எட்டு நூல்களை வந்து அகப்பொருள் நூல், புறப்பொருள் நூல், அது மட்டும் இல்லாமல் அகம் மற்றும் புறம் சார்ந்த நூல்கள்னு சொல்லி மூணு வகையாக பிரிக்கிறோம். அகப்பொருள் அப்படின்னா அகப்பொருள் சார்ந்து இருக்கக்கூடிய நூல்கள் வந்து மொத்தம் ஐந்து இருக்கு. ஸோ அந்த அஞ்சு நூல்கள் என்னன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு. ஸோ இன்னைக்கு நம்ம வந்து நற்றிணையும் ஐங்குறு நூறு மட்டும் இந்த வீடியோல பார்ப்போம். மிச்ச மூணையும் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். அடுத்து புறப்பொருள் ப புறப்பொருள் இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுக்கக்கூடிய நூல்கள் வந்து பதிற்று பத்தும் புறநானூறும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே அகப்பொருள் சார்ந்தும் புறப்பொருள் சார்ந்தும் வரக்கூடிய ஒரே ஒரு நூல் வந்து பரிபாடல். ஸோ கண்டிப்பாக எக்ஸாமில் இது கேட்பாங்க, இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா அகப்பொருள் மற்றும் புறப்பொருள் சார்ந்து வரக்கூடிய நூல் எட்டு தொகை நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து பரிபாடல். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சு நூலில் ஏதாவது ஒன்றை வந்து மாற்றி கொடுத்துட்டு ஸோ இதில் வந்து எது அகப்பொருள் நூல் அல்ல அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஸோ எப்படி வேணாலும் கேட்கலாம். அதனால இதை நீங்கள் பிரித்து படிச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அகப்பொருள் நூல்கள். அதில் வந்து நற்றிணையை பார்க்க போகிறோம். ஸோ நற்றிணைங்கிறது தான் வந்து எட்டு தொகை நூலில் முதலாவதாக வைத்து போற்றப்படுவது. ஓகேவா? ஸோ நற்றிணை தான் ஃபர்ஸ்டாக வருவது. இந்த நற்றிணையை பிரித்தோம்னா நல் கூட்டல் திணை அப்படின்னு வருது. அதாவது நல்ல ஒழுக்கத்தை கூறக்கூடியது தான் இந்த நற்றிணை அப்படிங்கிற நூல். அடுத்து திணை என்பது எதுக்காக வருது அப்படின்னா அகப்பொருள் கூறும் நூல்களுக்கு மட்டுமே அமைந்த பேர் தான் திணை. இந்த இங்க சொல்றோம் இல்லையா, அக நற்றிணை, அப்புறம் வந்து என்னது திணைன்னு முடியுது இல்லையா, இந்த திணைன்னு முடிகிறது வந்து எது சார்ந்த நூல்களுக்கு மட்டும்தான் வரும்னா அகப்பொருள் பற்றி கூறக்கூடிய நூல்களுக்கு மட்டும்தான் திணை அப்படின்னு முடியுமா. ஸோ அப்போ நமக்கு அந்த ஒரு பா என்னது ஒரு ஒரு எட்டு தொகையோ இல்லை பத்து பாட்டு நூல்களோ இருந்துச்சு அப்படின்னா அதுல திணைன்னு முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அது வந்து அகப்பொருள் சார்ந்த நூலாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணலாம். அடுத்து இதுல வந்து நல் அப்படிங்கிற அடைமொழி இருக்கு இல்லையா, ஸோ நல்லுங்கிற அடைமொழி வச்சு வரக்கூடிய ஒரு நூல் வந்து நற்றிணை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுவும் எக்ஸாம்ல ஒரு தடவை கேட்டிருக்காங்க. அடுத்து நூலை முதலில் தொகுத்தவரே நற்றிணை என்று பெயர் தந்திருக்கிறார். ஸோ யார் தொ தொகுத்தாங்களோ இந்த நூலை அவர் தான் பேர் வச்சிருக்காருன்னு சொல்றாங்க, நற்றிணைன்னு பேர் வச்சிருக்காரு. இதை வந்து இன்னொரு பேர்லையும் சொல்றாங்க, என்னன்னா நற்றிணை நானூறு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து மொத்தம் நானூறு அகவற்பாக்களால் ஆனதுதான் இந்த நற்றிணை. ஸோ அதனால நற்றிணை நானூறு அப்படின்னு பேர் வழங்குறாங்க. கடவுள் வாழ்த்து பாடல் வந்து யாரு பாடினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். ஸோ இது இது யாரை பற்றியதுன்னு பார்த்தீங்கன்னா திருமால். ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த எட்டு தொகை ஒவ்வொரு நூலுக்குமே ஒவ்வொரு கடவுளை வச்சு பாடியிருப்பாங்க. அந்த கடவுள் வாழ்த்து பாடல் வந்து யாருக்காக பாடப்பட்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நற்றிணையை பொறுத்தளவுக்கு பெருந்தேவனார் பாடியிருக்காரு திருமாலை பற்றி. அடுத்து தொகுப்பித்தவர். தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த பாண்டிய மாறன் வழுதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனா தொகுத்தவர் யாருன்னு தெரியலன்னு சொல்றாங்க. புலவர்களோட எண்ணிக்கை. ஸோ இதுல வந்து ஒரு புலவர் மட்டும் பாடியிருக்க மாட்டார், நிறைய புலவர்கள் சேர்ந்து பாடின நூல்கள் தான் இந்த நற்றிணையில தொகுக்கப்பட்டிருக்கு. பாடிய புலவர்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தஞ்சு பேர். இருநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள்ல ஐம்பத்தாறு பேர் வந்து யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஐம்பத்தாறு பாடல்களை பாடிய புலவர்களோட பேர் வந்து தெரியவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து அடிவரையறை. ஸோ இந்த எட்டு தொகை நூல்களுக்கும் ஒவ்வொன்றுக்குமே அடிவரையறை கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த பாடல் வந்து எந்த எத்தனை அடியிலேருந்து எத்தனை அடி வரைக்கும் இருக்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. ஸோ நற்றிணையோட அடிவரை வந்து ஒன்பதுல இருந்து பன்னிரெண்டு வரை. ஆனா வந்து இந்த இருநூத்தி எழுபத்தஞ்சு புலவர்கள்ல ஒருவரான போதனார் எழுதிய பாடல் மட்டும் பதிமூணு அடியோட முடியுதுன்னு சொல்றாங்க. இங்க பன்னெண்டு அடி வரைக்கும் தான் இருக்கணும். ஆனா வந்து ஒரே ஒண்ணு மட்டும் என்னது வேதனா போதனார் எழுதின பாடல் மட்டும் பதிமூணு அடிகளை உடையது. ஸோ இந்த எக்ஸப்ஷனல் கேஸ் என்ன அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி கொஷின் தான் நமக்கு கேட்பாங்க. அடுத்து இதுக்கு உரை எழுதி பதிப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பின்னத்தூர் நாராயணசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல உரை எழுதி பதிச்சிருப்பாருக்கு. அடுத்து இதுல நற்றிணை பாடலில் உள்ள சொற்றொடர்களால் பெயர் பெற்ற புலவர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்ணப்புற சுந்தரனா கந்தரத்தனார், அப்புறம் வந்து விழிக்கட்பேதை பெருங்கண்ணனார், அடுத்து தேய்புரி பழங்கயிற்றனார், மழல் பாடிய மாதங்கீரனார், மலையனார், தனிமகனார், தும்பிசேர் கீரனார். ஸோ இந்த ஏழு பேருமே நற்றிணையில் உள்ள பாடல்கள்ல உள்ள சொல் சொற்றொடர் வச்சு புகழ் பெற்றவங்க. அடுத்து இந்த நற்றிணையில என்னென்ன சிறப்புகள் அமைஞ்சிருக்கு, அதுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க இல்லையா, அதுதான் சிறப்புகளா இங்க கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து கண்ணகி கதை குறிப்பதாக ஒரு பாடல் வருகிறது. ஸோ கண்ணகி வந்து கதை குறிக்கிறதுனாக ஒரு பாடல் வந்து நற்றிணையில உள்ளது. அது என்ன பாடல்னா ஏதிலாளன் கவலை கவற்ற ஒரு முளை அறுத்த திருமா உண்ணி அப்படிங்கிற லைன் வந்து கண்ணகி கூறுற மாதிரியான பாடல். அடுத்து காலால் பந்து விளையாடும் வழக்கம். ஸோ இப்போ விளையாடுறாங்க இல்லையா குழந்தைங்க, இந்த வழக்கம் அங்கே அப்பயே இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
காதலர் வரவை பள்ளி கூறுவது, அதாவது தன்னுடைய காதலன் வர்றான் அப்படிங்கிறத பள்ளி வந்து கூறுற மாதிரியும், காதலன் வரும் வரை காதலி சுவரிலேயே கோடிட்டு எண்ணும் வழக்கம். சுவற்றில கோடு போட்டு எண்ணக்கூடிய, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லி எண்ணக்கூடிய வழக்கம் வந்து நற்றிணையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து குருகு, கிளி, நாரை ஆகியவற்றையெல்லாம் தூதுவிடும் பண்பு. ஓகேவா? அடுத்து நண்டுக்கும் துன்பம் வராமல் வளவன் தேரை செலுத்தும் நனிநாகரிகம் பத்தி இதுல வந்து நற்றிணையில குறிப்பிடுறாங்க. அதாவது ஆழி மருங்கின் அளவன் ஓம்பி வளவன் வல்பாய்ந்தூர் அப்படிங்கிற பாடல் வரி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நற்றிணையில வரக்கூடிய சிறப்பு தொடர்கள், அதாவது மேற்கோள் தொடர்கள்னு சொல்வோம் இல்லையா, அதுல வரக்கூடிய வரிகள் என்னன்னு பார்ப்போம். முந்தை இருந்து நட்டோர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகர் அப்படிங்கிற இந்த பாடல் வரி வந்து எதுல வருதுன்னா நற்றிணை வருது. அது மட்டும் இல்லாம இந்த லைன் ஏற்கனவே கேட்டு இது எந்த நூல்ல வருதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாடி நட்பின் நல்லது நட்பு நாடார் தம் ஒட்டியோர் திறத்தே அப்படிங்கிற லைனு. அடுத்து சாதல் அஞ்சேன் அஞ்சுவேல் சாவேன் பிறப்பு பிரிது ஆகுவதாயின் அப்படிங்கிற இந்த பாடல் வரி. சான்றோர் செல்வம் என்பது சேர்ந்தோர் புன்கண் அஞ்சும் பண்பின் அப்படிங்கிற இந்த பாடல் வரி. ஸோ இது எல்லாமே நற்றிணையில வரக்கூடிய பாடல் வரிகள் தான். ஸோ இதோட வந்து நற்றிணை பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம பார்க்க போறது குறுந்தொகையை பற்றியது. ஓகேவா? ஸோ குறுந்தொகைக்கு எப்படி பேரு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல குறுந்தொகை. இதுவும் ஒரு எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. நல்ல என்ற அடைமொழியுடன் வரக்கூடிய எட்டு தொகை நூல் என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆஹ் நற்றி என்னது நல்லனா குறுந்தொகை, நல் அப்படின்னா நற்றிணைன்னு பார்த்தோம். அடுத்து நல்ல குறுந்தொகை என சிறப்பித்து உரைக்கப்படுவது. கடவுள் வாழ்த்து நீங்களாக அகத்திணை சார்ந்த பாடல்கள் மொத்தம் வந்து நானூத்தி ஓரு பாடல்கள் வந்து இருக்கு. ஓகேவா? நானூற்றி ஒண்ணு. அடுத்து கடவுள் வாழ்த்து பாடியவர் அதே பாரதம் பாடிய பெருந்தேவனார் அவர்கள் தான். ஸோ இது வந்து முருகவேல் பற்றிய பா கடவுள் வாழ்த்து பாடல். ஏற்கனவே நற்றிணைக்கு வந்து திருமால் பார்த்தோம், இது குறுந்தொகைக்கு வந்து முருகவேல். இதை தொகுத்தவர் தொகுப்பித்தவர் ரொம்ப முக்கியம். தொகுத்தவர் வந்து பூரிக்கோ, தொகுப்பித்தவர் வந்து உப்பீர் உப்பூரி குடிக்கிழார் அவர்கள். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் இந்த குறுந்தொகையில உள்ள பாடல்களை பாடிய மொத்த புலவர்களின் எண்ணிக்கை வந்து இருநூற்றி ஐந்து புலவர்கள் வந்து பாடியிருக்காங்க. அடுத்து அடி வரையறை பார்த்தீங்கன்னா நாலுல இருந்து எட்டு அடி வரைக்கும் இதுல உள்ள பாடல்கள் வந்து இருக்கலாம் அப்படிங்கிறது. அடுத்து பதிப்பித்தவர், அது மட்டும் இல்லாமல் உரையுடன் கூடி பதிப்பித்தவர் ரெண்டு பேர் இருக்காங்க. பதிப்பித்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சௌரி பெருமாள் அரங்கனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேயே பதிப்பிச்சுட்டாரு. ஆனா உரையோடு சேர்த்து பதிப்பிச்சவர் வந்து உவே சுவாமிநாத ஐயர், உவேசா அவர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல குறுந்தொகையை உரையுடன் சேர்த்து பதிப்பிக்கிறாரு. அடுத்து குறுந்தொகையோட சிறப்புகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முதலில் தொகுக்கப்பட்ட தொகை தொகை நூல், தொகை நூல்களே முதலில் தொகுக்கப்பட்டது இந்த குறுந்தொகை தான். ஆசிரியர் உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்டதும் இந்த நூல் தான். நிறைய உரையாசிரியர்கள் மேற்கோள் காட்டுறதுக்கு குறுந்தொகையில உள்ள பாடல்களை தான் மேற்கோள் காட்டிருக்காங்க. அடுத்து இதுல வந்து நிறைய புலவர்கள் இருநூத்தி அஞ்சு பேர் பாடியிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அதுல வந்து இறையனார், வெள்ளி வீதியார், ஆதிமந்தியார்லாம் வந்து இரு புலவர்களாக பாடியிருக்காங்க. அடுத்து இயற்கை காட்சி, இதன் மூலம் நாட்டோட வளத்தை வந்து கூறுது இந்த நூல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வை கவிதையாக்கி கூறுது. ஓகேவா? அகப்பொருள் நிகழ்வை கவிதையாக்கி கூறுவது நம்மளுடைய குறுந்தொகை. அது மட்டும் இல்லாம இறையனார் தருமிக்கு எழுதி கொடுத்த ஒரு பாடல், அதாவது கொங்கு தேர் வாழ்க்கை அப்படின்னு தொடங்கும் பாடல் வந்து சிறந்த வரலாற்று சான்றாக இருக்குது. ஸோ கொங்கு தேர் வாழ்க்கை அப்படிங்கிறத எழுதி எழுதினவர் வந்து இறையண்ணா இறையனார். அவர் யாருக்கு கொடுத்தாருன்னா தருமிக்கு கொடுத்திருப்பாரு. ஸோ இந்த கேள்வி வந்து எக்ஸாம்ல இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காங்க. அடுத்து இதுல உள்ள சிறந்த தொடர்கள், அதாவது மேற்கோள்களாக சொல்லக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, வேரல் வேலி வேர்கோள் பலவின் சாரல் நாட செவ்வியை ஆகுமதி, மனையுறை வாழ்க்கை வள்ளியாங்கு மறுவின் இனியவும் உளவோ, வினையே ஆடவர்க்கு உயிரே. ஸோ இந்த இந்த லைன்லாம் கே கொடுத்து இது எந்த பாடல் உரியது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. குறுந்தொகையில வரக்கூடியதான். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறளவின்றே. அடுத்து மொழித்தயிர் பிசைந்த காந்தல் மெல்விரல். ஸோ இது எல்லாமே குறுந்தொகையில வரக்கூடிய மேற்கோள் பாடல்கள் தான். ஸோ இதோட வந்து ரெண்டு பார்த்தாச்சு, நற்றிணையும் குறுந்தொகையும் பார்த்துருக்கோம். மிச்சம் மூணு இருக்குல்லையா, அகப்பொருளில் வரக்கூடிய மூன்று பாடல்களை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் சேர்த்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நான் சொன்ன மாதிரி யூனிட் எயிட்டுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், தமிழ் சார்ந்து படிக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தொடர்ந்து பாருங்கள். நன்றி.